ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு வாழ்க்கை அனுபவம். தலைப்பு கேவியும் அந்த தீபாவளியும். கேவி என்பது முன்னே சொல்லியிருக்கிறேன், கேவி சீனிவாசன். சரி, அந்த தீபாவளி, எந்த தீபாவளி? 1985 நவம்பர் மாதம் 11ஆம் தேதி தீபாவளி. 9ஆம் தேதி கொஞ்ச நாளாகவே அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கார். Enlarged heart problem. 9ஆம் தேதி ராத்திரி வரலையும் அப்பாவோடு இருந்தேன். அவர் ஏதோ சொல்ல வந்தார், எழுத சொன்னார், எல்லாம் பண்ணினேன். அப்புறம் நீ போலாண்டா ஆற்றுக்கு அப்படின்ட்டார். நான் வந்துவிட்டேன். 10ஆம் தேதி தீபாவளிக்கு முதல் நாள் நான் ஆஃபீஸுக்கு லீவு போட்டிருந்தேன். இதன் காரணமாக மத்தியானம் ஒரு 12 மணிக்கு யாரோ ஓடி வந்து சொன்னார், உங்கள் அப்பாவுக்கு முடியலையா, உங்களை வர சொன்ன ஹாஸ்பிட்டலுக்குன்னார். நான் இமீடியட்டாக போனேன் ஆஸ்பத்திரிக்கு. ஒரு பதட்டத்தோடு போனேன். ஆமாம், அப்பாவுக்கு முடியவில்லை தான். அப்புறம் ஒரு 3:30 மணி இருக்கும், அப்பா பரமபதித்து விட்டான். தீபாவளிக்கு முதல் நாள் கற்பனை பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த ஆஸ்பத்திரியிலேருந்து ஏதோ ஃபெசிலிட்டி எடுத்துட்டு அவாகிட்ட கட்ட வேண்டிய பணத்தை எல்லாம் கட்டிவிட்டு ஒரு காரில் அப்பா இருந்த சாத்தார வீதிக்கு, மாடியில் இருந்தது அவர் குடியிருப்பு. அங்கே அப்பாவை ஏழை பண்ணினோம், கட்டிலில் படுக்க வச்சோம். அது நவம்பர் மாதம் 10ஆம் தேதி அப்பா வந்து கற்பனை பண்ணிக்கோங்க, ராத்திரி முழுக்க முழிச்சு கொண்டு உட்கார்ந்திருந்தேன். என்னால் எவருக்கும் எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியவில்லை. அந்த காலத்தில் இந்த மாதிரி ஃபோன், செல்ஃபோன் வசதியெல்லாம் கிடையாது. பார்த்தவா யார்கிட்டயாவது நேராக பர்சனலாக சொன்னால் தான் உண்டு. இல்லை லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணி அவரை கூப்பிட்டு அவருக்கு சொல்ல, இப்படி தான் இருக்கும் இருந்தது அந்த நிலைமை. மத்தானா கார்த்தால் எல்லாரும் தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கா. கேவி வந்து விட்டார். கேவி வந்து விட்டான்னே சாதாரணமாக சொல்லுவோம் நாங்கள். நம்புங்கள், என்னென்ன பண்ணணுமோ, யார் யார்கிட்ட சொல்லணுமோ, வைத்திய காரியங்களுக்கு என்ன ஏற்பாடு செய்யணுமோ எல்லாவற்றையும் செய்துவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 மணி பக்கத்தில் பெரும் அப்பாவை திருமங்கை மன்னன் படுத்துறை என்கிற அதான் எங்களுக்கெல்லாம் சுடுகாடு. அங்கே காரியமெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். நம்ப மாட்டீங்க நீங்கள் கேவி செய்ததெல்லாம். நான் கேவியிடம் சொல்லும்படி சொல்லவில்லை, அவனாகவே வந்தான். யாரெல்லாம் ஏழை பண்ணி, அந்த காலத்துலலாம் ஆம்புலன்ஸ் எல்லாம் கிடையாது, ஏழை பண்ணிட்டு தான் போகணும். அதுக்கு எல்லா ஏற்பாடும் அதோடு வந்தான். அது தீபாவளி அன்று கார்த்தால பார்த்துக்கோங்க, யாரும் சுலபமாக வரமாட்டார்கள். இதையெல்லாம் ஏற்பாடு பண்ணான். மற்றபடி என்னோடு இருந்து அப்பாவுடைய காரியங்கள் முடிகிற வரையில், சுபம் வரையில் இருந்தான். எல்லா ஏற்பாடுகளையும் எனக்கு என்கிட்ட இருக்கிற பண வசதிக்கு ஏற்ற மாதிரி அதையும் சொல்லணும். கேவி கையில் ஒன்றும் பணம் வாங்கிக்க மாட்டான். இவன் வருவா, இந்த காரியம் செய்வா, இவ்வளோ கொடு அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், அவ்வளோதான். அதே மாதிரி தான் நான் செய்து கொண்டிருந்தேன். அந்த உதவியை என்னால் மறக்கவே முடியாது. அதனால் தான் இதை பதிவு செய்கிறேன். கேவி என்ற அந்த கேவி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய உதவி இது மாதிரியே எல்லாருக்கும் செய்து கொண்டிருப்பார். அவர் ஒன்றும் பேதமெல்லாம் பார்க்க மாட்டார். அதுக்கப்புறம் முக்கியமாக சொன்னேன்னா, அவர் ஒரு கான்ட்ராக்டர்லாம் மாதிரி கிடையாது. அவர் பைசா எதுவும் வாங்க மாட்டார். அவர் சொல்லுவார், இவர் ஒருவர் இந்த காரியம் செய்வர், இவ்வளோ பைசா கொடு, அவ்வளோதான் இன்ஸ்ட்ரக்ஷன். இது மாதிரி அனைத்தையும் செய்து முடித்தான் கேவி. அதனால் தீபாவளி என்றால் இந்த கேவி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய நினைவு தான் எனக்கு வரும். கேவி ஸ்ரீனிவாசன் அவர் தவறி போய்விட்டார். அவருக்கு நன்றி சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இதை கருதி பதிவு செய்கிறேன். Thank you KV, thank you for everything. Bye.